காரமான பச்சை மிளகாய்க்கு பதிலாக உணவுக்கு சுவை கூட்டும் மிளகாய் வகைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. பச்சை மிளகாயில் வந்து பல வகைகள் இருக்கிறது. அதாவது குண்டூர் மிளகாய், காஷ்மீரி மிளகாய், மற்றது காந்தாரி மிளகாய் என பல வகைகள் வந்து இருக்கிறது. ஆனால் வந்து இவற்றில் எல்லாம் காரம் அதிகம் இருக்கும். காரம் சற்று குறைவான பச்சை மிளகாய்க்கு வந்து மாற்றான சில மிளகாய் வகைகளை வந்து நாம் இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து புத் ஜோலிகியா. கின்னஸ் புத்தகத்தில் சாதனை படைத்த புத் ஜோலிகியா வந்து பேய் மிளகு என்றும் வந்து அழைக்கப்படுகிறதா. இது வந்து அருணாச்சல பிரதேசம், ஆசாம், மற்றது வந்து பார்த்திங்கன்னா நாகாலாந்து மற்றும் வந்து மணிப்பூர் ஆகிய மாநிலங்களில் வந்து பயிரிடப்படுகிறது. இது மிகவும் வந்து காரமான மிளகாயாம். ஆனால் வந்து சிலருக்கு பச்சை மிளகாயின் வந்து அதிகப்படியான காரம் வந்து பிடிக்காது. இந்த நிலையில தான் பச்சை மிளகாய்க்கு மாற்றாக இந்த மிளகாயை வந்து சமையலில் வந்து சேர்க்கலாமாம். மற்றது வந்து குடமிளகாய். பச்சை மிளகாய்க்கு சற்று காரம் குறைந்த பச்சை நிற குடமிளகாயை சேர்த்து சமைக்க வந்து சுவையும் மணமும் கூடுதலாக இருக்கும். மற்றது வாழைப்பழ மிளகாய்னு சொல்லுவாங்க. இது வந்து தோற்றத்தில் வாழைப்பழம் போல் வந்து வளைந்த ஒரு வடிவம், மற்றது மஞ்சள் நிறத்தில் காணப்படுமாம். இது வந்து பச்சை மிளகாயை விட சற்று காரம் குறைவாகவும் அதே நேரத்தில் பச்சை மிளகாய்க்கு இருக்கும் அதே சுவையும் கொண்டுள்ளதாம். எனவே இந்த வாழைப்பழ மிளகாயை வந்து தாராளமாக பச்சை மிளகாய்க்கு மாற்றாக சமையலில் சேர்க்கலாம். மற்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஜால்பினோ மிளகாயின்னு சொல்லுவாங்க. குடமிளகாயின் ஒரு கிளை வகையாக வந்து கூறப்படும் இந்த ஜால்பினோ மிளகாய் வந்து பீட்சா போன்ற உணவுகளில் சேர்க்கப்படுகிறது. இதன் காரம் வந்து குடமிளகாயின் காரத்திற்கு நிகராக இருக்கும். பொதுவாக பச்சை நிறத்தில் இருக்கும் போதே பயன்படுத்தப்படும் இது வந்து பழுத்து சிவப்பு, ஆரஞ்சு மற்றது மஞ்சள் நிறமாக மாறியும் உணவில் வந்து பயன்படுத்தப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெர்சோனோ மிளகாய். இது வந்து பார்க்கிறதுக்கு ஜால்பினோ மிளகாய் போல தான் தோற்றம் அளிக்கும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பசிலா மிளகாய். குண்டு மிளகாய் போன்று காணப்படும் இந்த பசிலா மிளகாய் 2 இன்ச் அளவில் வந்து இருக்கும். இது காரம் குறைவாகவும் உணவின் வந்து சுவையை கூட்டும் தன்மையும் வந்து கொண்டதுன்னு சொல்லலாம். மற்றது செர்ரானோ மிளகாய்னு சொல்லுவாங்க. மெக்சிகோ நாட்டில் உள்ள மலை கிராமங்களில் கிடைக்கும் இந்த மிளகாய் குடமிளகாய்க்கு மாறாக வந்து பயன்படுத்தப்படுகிறது. மெக்சிகன் மாநிலங்களான பியூப்லா மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கிடால்கோவின் வந்து மலைப்பகுதிகளில் விளையும் மிளகாய்கள் வந்து பொதுவாக சாஸ்கள் செய்யப்பட வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஜால்பினோ மிளகாயை விட வந்து இது வந்து சிறிது காரம் கொண்டது. இதனை வந்து மெக்சிகன் உணவு வகைகளில் வந்து அதிகம் பயன்படுத்துகிறாங்களாம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.